உயிரை காக்கும் உண்மை. உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ நான் உன்னை குணமாக்குவேன். மூன்றாம் நாளிலே நீ கர்த்தருடைய ஆலயத்திற்கு போவாய். இரண்டு ராஜாக்கள் இருபது ஐந்து. மானிடர் அனைவரும் நீண்ட நாட்கள் வாழ வேண்டும் என நினைப்பது இயல்பு. மரணம் வரை சென்று திரும்பியவரின் அனுபவம் மிக நன்று. ரெண்டு ராஜாக்கள் இருபது ஒன்று முதல் பதினொன்று வரை உள்ள திருமறை பகுதியும் மரணம் வரை சென்று திரும்பி வாழ்வு பெற்ற மனிதனையே பற்றி பேசுகின்றது. ஆமோத்சின் குமாரனான ஏசாயா என்னும் இறைவாக்கினர் வியாதிப்பட்டு மரண தருவாயிலிருந்த அரசர் எசேக்கியாவை சந்தித்து அவரின் மரணம் சில நாட்களில் என்ற கடினமான செய்தியை சொல்லிவிட்டார். இது இறையவரின் வாக்கு என்றாலும் அதை ஏற்க முடியாத அரசர் யாரையும் பார்க்க மனமில்லாமல் கண்ணீர் விட்டு அழுது, ஆ கர்த்தாவே, நான் உமக்கு முன் உண்மை உள்ளவன் என்பதை நினைத்தருளும் என கதறினார். இரண்டு ராஜாக்கள் இருபது மூன்று. ஆண்டவரும் அவரின் விண்ணப்பத்தை ஏற்றுக்கொண்டார். உண்மையில் எசேக்கியா அரசன் வாழ்வில் காணப்பட்ட நற்பண்புகளை சிந்தித்து பார்ப்பது அவசியம். ரெண்டு ராஜாக்கள் பதினெட்டில் அவரின் ஆரம்ப வாழ்வு சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. தாவீதைப் போலவே நலமானதை செய்தார். சிலை வணக்கத்தை மாற்றினார். மோசே செய்த வெண்கல சர்ப்பம் உடைக்கப்பட்டது. கடவுள் மீது நம்பிக்கை வைப்பதில் அவருக்கு இணையில்லை. மோசேயின் நியாயப்பிரமாணத்தின்படி வாழ்ந்தவர், ஆண்டவரின் ஆசியும் பெற்றவர். இங்கு தன்னை நீதியராய் காண்பிக்க தன் வாழ்வை ஆண்டவரின் முன் நிறுத்துகின்றார். நான் ஆண்டவரின் பார்வையில் தீயது அல்ல, நன்மை செய்தவன் என்ற தன் வாழ்வின் உண்மை நிலையை உணர்த்தினார். எசேக்கியாவின் இவ்விண்ணப்பம் உடனே பலன் தந்தது. அதன்படி இறைவாக்கினர் வெளியே செல்லும் முன் மீண்டும் இறைவார்த்தையை பெற்ற இறைவாக்கினர் பதினைந்து ஆண்டுகள் ஆயுட்காலம் நீட்டிக்கப்பட்டது என்ற செய்தியையும் தருகின்றார். ஆண்டவரின் முன் உண்மையுடையவராய் வாழ்ந்து நன்மை பெற நம்மை இறைவனிடம் அர்ப்பணம் செய்வோம். செபம். உண்மையுடையோரை பாதுகாக்கும் எம் இறையே, என் வாழ்நாள் முழுவதும் உண்மையுள்ளவனாய் வாழ உதவி செய்யும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.